Hi Kutties, welcome to Mini Kitchen Tamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? சரி குட்டீஸ், அதுக்கு முன்னாடி நம்ம பீச்சுக்கு போனாலும் இல்லை டீ கடைக்கு போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் படுறது என்னது? பஜ்ஜி தானே. அங்கெல்லாம் பெரிய சைஸ் பஜ்ஜி பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்மளுடைய மினி கிச்சனில் குட்டி குட்டி பஜ்ஜி தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடலை மாவை எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் சோடா உப்பு அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கேசரி பவுட்ரு கலந்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பஜ்ஜி மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்க, கரெக்டான பதத்தில் இருக்குது. நெக்ஸ்ட் பஜ்ஜிக்கு சைட் டிஷ் சட்னி செஞ்சிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சியை எடுத்துக்கலாம். கேப் ஓப்பன் பண்ணிடலாமா? இப்போ நம்ம அதில் தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உடச்சக்கல்லையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாமா? கேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஆன் பண்ணிடலாமா?
சட்னி அரைச்சாச்சு. இதை வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிடலாமா? அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை ஃபஸ்ட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயிட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பஜ்ஜி சுடலாமா? அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். நாங்கள் வாழைக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. பஜ்ஜி போட்டுடலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் பஜ்ஜி போட்டுடலாம். வாழைக்காவை பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். பஜ்ஜி நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இதை நல்லா திருப்பி விட்டுடலாம்.
பாருங்க, பஜ்ஜி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுடலாம். உருளைக்கிழங்க பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஒன்றும் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு பஜ்ஜை நம்ம இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், பஜ்ஜி ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஒரு டேபிளில் பிளேட்டை வச்சிடலாம். அதில் பஜ்ஜை அரேஞ்ச் பண்ணிடலாம். அதில் நம்ம செஞ்சு வச்ச சட்னியும் வச்சிடலாம். பாருங்க, குட்டி குட்டி பஜ்ஜி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for Watching.